நாட்டின் மக்களிடத்திலே இரு கைகளையும் விரித்து ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறான். என் அன்பு மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்கிறான். அவன்தான் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். அவனுக்கு பின்னே ஒருவன் வருக, பகத்சிங். 22 வயது இளைஞன். என் தலைவனைப் போலவே 18 வயதிலே களத்திற்கு வந்தவன். மரணிக்கும் போது 22 வயது. புரட்சி என்றால் என்ன? ரத்தம் சிந்தும் வன்முறையாக இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் இல்லை. இங்கே தனிநபர்கள் வஞ்சம் தீர்த்துக் கொள்ள வாய்ப்பில்லை. பிறகு என்ன புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறான் இளைய புரட்சியாளன் பகத்சிங். இதையெல்லாம் படிக்கிறான், வாசிக்கிறான், நேசிக்கிறான். ஆனால் இத்தனை வழித்தடங்கள் இருந்த போதும் இந்திய நிலத்தில் இந்திய தேசிய ராணுவம் INA என்ற ராணுவத்தை கட்டி அது நாட்டின் விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் சுபாஷ் சந்திர போஸை தன் வழித்தடமாக ஏற்கிறான், முன்னத்தி ஏறாக ஏற்கிறான்.